Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. இன்னைக்கு வீடியோவில் இந்த ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். nebulization machine. S, nebulizer மிஷின்னா தெரியும் எல்லாருமே வந்துட்டு இந்த புகை வைப்பாங்க பார்த்தீங்களா, மருந்து போட்டு, அதுதான் இது. ஸோ அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த nebulizer மிஷின்லாம் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பீடியாட்ரிக்குங்க, குழந்தைங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன குழந்தைங்க இருக்கும் நிறைய பேருக்கு. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா doctor வந்துட்டு இந்த புகை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நைட்டுன்னு 2 டைம்ஸ், சில பேருக்கு 3 டைம்ஸும் வைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோல்டு வருது, அடிக்கடி சளி இருக்குது, மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அந்த சளி வந்துட்டே இருக்கும் சீசன் ஃபுல்லாக. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த nebulization மிஷின் வந்துட்டு ரொம்பவே மஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருப்பாங்க. வயசானவங்களுக்கும் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சளி இரும்பல் இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும், அடிக்கடி மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி வந்து நிறைய பேர் மருந்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமாட்டிக் பேஷண்ட்ஸ் அண்ட் சிஓபிடி, சில வந்துட்டு லங்ஸ் சம்மந்தப்பட்ட சில நோய் இருக்கும் சில பேருக்கு. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு வந்துட்டு இந்த பஃப் ப்ளஸ் இந்த மாதிரி nebulization வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ரொம்பவே மஸ்ட்டுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா doctor எழுதி கொடுத்த மெடிசன் மட்டும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அதை வைக்கிறதுக்கு வீட்டில் மிஷின் இருக்காது. ஸோ அந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை நியரஸ்ட் கிளினிக்குக்கோ போய் தான் வந்துட்டு இந்த nebulization வைப்பாங்க. அப்படி போயிட்டு ஒரு ஒரு வாட்டி வைக்கும் போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க mask வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த nebulization மிஷின் யூஸ் ஆகும். நார்மலாகவே உங்கள் வீட்டில் பசங்க இருக்காங்க, உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த மிஷின் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ப்ரைஸ் வந்துட்டு வீடியோ ஒரு எண்டில் நான் சொல்கிறேன். nebulization மிஷின் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு எப்பயாவது சளி இருமல் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் doctor கன்சல்ட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பசங்களுக்கு அந்த மாதிரி கண்டிஷனுக்கு ஒரு மருந்து ஒன்று எழுதுவாங்க. அதை வாங்கி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ இது வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. அடல்ட்ஸுக்கும் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு விட கஷ்டமாக இருக்கும், சளி அடிச்சிட்டு இருக்கும், இருமல் இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் மிட் நைட்லேயோ இல்லை லேட் நைட்லையோ வீட்டிலேருந்து doctor கிட்ட போக முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு nebulization மிஷின் இருந்ததுன்னா உங்ககிட்ட அந்த மருந்து வாங்கி வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த டைமுக்கு ரொம்பவே ரிலீஃபாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்லலாம் வந்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி புகை வைக்கணும், எனக்கு மூச்சு விட கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு லேட் நைட்டில் வந்துட்டு இந்த புகை வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இந்த மிஷின் வாங்கி வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அவாய்ட் பண்ணலாம். வாங்க இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் nebulization மிஷின் வாங்கினா நீங்கள் எந்த பிராண்டானா யூஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணும், வித் வாரண்டியோட இருக்கணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், கேரி பண்ணுற மாதிரி பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி mask ஃபேமிலி கிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. சில மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பீடியாட்ரிக் mask மட்டும் இருக்கும், இல்லை Adult mask மட்டும் இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the nebulization மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தாங்க. ஒரு nebulization மிஷின் வாங்கினாலே பசங்களுக்கு மட்டும் தான் யூஸ் இல்லைங்க, அடல்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு மாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க, Adult மாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 in 1. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. வந்துட்டு போர்ட்டு, ஆன் ஆஃப் சுவிட்சு, ப்ளக் பாயிண்ட். அதுக்கப்புறம் உள்ளே வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னு நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மிஷினோட demo நம்ம பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா mask மட்டும் வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போயிட்டு வந்துட்டு இந்த மாஸ்கில் சரியாக போக வரல, இது சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க நிறைய மிஷின்ஸில் இதுக்கு முன்னே, நிறைய mask வாங்கும்போது இதுக்கு முன்னே. பட் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வச்சுருப்பாங்க, mask ஒழுங்காக யூஸ் பண்ணவே தெரியாது. மாஸ்க்குன்னு ஒரு பொசிஷன் இருக்குது, அந்த பொசிஷன் வச்சா தான் அந்த லிக்விட் கரெக்டாக வந்துட்டு அந்த nebulization உள்ளே போயிட்டு இன்ஹலேஷனுக்கு வரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணாமல் நம்ம கிட்ட கொண்டு வந்து அவங்க demo காட்டி நான் காட்டுவேன் அவங்களுக்கு. ஸோ அப்போ ஒர்க் ஆகுது சார் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ nebulization மிஷின் வச்சிருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த இன்ஹேலேஷன் வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். இந்த இடத்துல ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரெஷர் ப்ரெஷர் தெரியும் உங்களுக்கு. இதுக்குள்ள வந்துட்டு ஒரு பீடியாட்ரிக் mask கு, ஒரு Adult mask கு, அப்புறம் அந்த டியூபு, ப்ளஸ் அது மருந்து மிக்ஸ் பண்ணுற அந்த கிட்டு, ப்ளஸ் வந்துட்டு ஓரல் இன்ஹேலேஷன். ஒரு எண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இன்னொரு எண்டு வந்து இங்கே நீங்கள் கொடுத்துடணும். கொஞ்சம் கொடுத்து பார்த்துட்டு செக் பண்ணிக்கலாம். இங்கே உங்களுக்கு தெரியணும் ப்ரெஷர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்க்கை இந்த பொசிஷன் வச்சு இப்படி தான் கொடுக்கணும். நிறைய பேர் இப்படி உட்காந்துட்டு இப்படி இப்படி வச்சுட்டு எனக்கு வரல, இப்படி வச்சுட்டு இருப்பாங்க. வரலன்னா லிக்விட் வந்துட்டு இந்த பொசிஷன் இருந்தால் தான் அதை வந்துட்டு அதை கரெக்டாக இன்ஹலேஷனுக்கு பூஸ்ட் பண்ணும். அதுக்கப்புறம் மாஸ்க்கை கரெக்டாக வேர் பண்ணணும். வேர் பண்ணி இப்படி வச்சு இந்த இடத்துல டைட் பண்ணணும். இந்த Breathing பொசிஷன் இப்படி இருந்ததுன்னா லிக்விட் ரொம்ப நேரம் வராது. இந்த பொசிஷன் இருக்கணும். இந்த கீழே இருந்தால் மட்டும்தான் ரொம்ப நேரம் இன்ஹேலேஷன் வரும். நம்ம பேர் இப்படி இப்படி வச்சுட்டு இருப்பாங்க, இப்படி வச்சா வரவே வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த கப்பு. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி மெடிசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. duolin, budecort, அஸ்தலின். ஒரு ஒருத்தருக்கு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி மருந்து மாறும். அது சில பேர் பாதி தான் போடணும்னு சொல்லிட்டு இந்த அளவு போடுவாங்க. அது வந்து இன்ஹேலேஷன்ஸ்க்கு எடுக்கவே எடுக்காது. ஸோ அதை டாப் அப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி என்எஸ்ன்னு இருக்கும், இல்லை டிஸ்டில் வாட்டர் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த என்எஸ்ஸை ஊற்றிட்டு நீங்கள் மருந்து ஊற்றுனீங்கன்னா இன்ஹேலேஷன்ஸ் நல்லா வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ் மருந்து நம்ம ஊற்றிட்டோம், அந்த லெவல் உங்களுக்கு தெரியும். அதை கரெக்டாக லாக் பண்ணிவிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ வளைச்சேன்னா உங்களுக்கு புகையே கம்மியாக வரும். நிறைய பேர் இப்படி தான் வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி நேராக நின்னா தான் அந்த இன்ஹலேஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வரும். இதை நீங்கள் சப்போஸ் இப்படி இப்படி வளைக்கிறோம் அப்படின்னா இதை எப்படி பண்ணாலும் இந்த மாதிரி பொசிஷன் அட்ஜஸ்ட் பண்ணலாம். கரெக்டாக இந்த பொசிஷன் இருக்கணும். இந்த பொசிஷனில் தான் இந்த நிற்கும். அதே மாதிரி பீடியாட்ரிக் மாஸ்கையும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். சின்னதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஓரல் இன்ஹலேஷன். இது ஓரலாக இன்ஹேலேட் பண்ணுறது. இது நீங்கள் நல்லா அப்படியே சில பேர் வாயில் வச்சு இழுத்து விடுவாங்க, ஓரல் இன்ஹலேஷன். ஸோ நான் உங்களுக்கு demo காட்டின இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா Noren கம்பெனி. இது C2 model. இதுலேயே C1, C3 நிறைய மாடல் இருக்குது. மாடலுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெஷர் அண்ட் ப்ரைஸ் வேரி ஆகும். இருக்கிறதுலேயே லோயஸ்ட்டு காஸ்ட் இந்த மாடல் தாங்க. ஸோ எவ்வளோ சொல்கிறியே, இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1649. ஆனால் எம்ஆர்பியில் எல்லாரும் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, அதோட கம்மியாக தான் பண்ணாங்க. அப்போ எவ்வளோன்னு கேட்குறீங்களா? அதுக்கும் மேலே, சாரி அதுக்கும் கீழே எவ்வளோன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 1000 ரூபாய். ஸோ எஸ், ஆன்லைனில் நிறைய nebulization மிஷின்லாம் 950 to 1000 rupees கிடைக்கும். ஆனால் இது அதை விட கம்மியாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனை விட ரொம்ப கம்மி தான். அது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வின்டர் சீசன் எஸ்பெஷலி இந்த மாதிரி வந்துட்டு நம்ம கிளைமேட் இருக்கும்போது ரொம்பவே யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூச்சு வாங்க கஷ்டமாக இருக்கும், சளி இருக்கும், இருமல் இருக்கும், நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிஷின் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா ஈஸியாக உங்களுக்கு இருக்கிற அந்த சுவாச சம்மந்தப்பட்ட எல்லா மூச்சு வாங்குற கஷ்டம் எல்லாமே வந்துட்டு வீட்டில் இருந்து வெறும் 5 நிமிஷத்தில் வந்துட்டு நீங்கள் இது பயன்படுத்தலாம். இந்த மிஷின் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா இனிமே Breathing டிஃபிகல்ட்டிக்கு நோ ப்ராப்ளம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஒரு லைக் பட்டன் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.